நான் உண்மைன்னா நான் பேசுறது உண்மையா, பேசுறதுலேருந்து புரிஞ்சுக்கிறது உண்மையா? பேசுறதுலேருந்து புரிஞ்சுக்கிறது, பேசுறது பொய், பேசுறதுலேருந்து புரிஞ்சுக்கிறது தான். நம்மக்கிட்ட உண்மை மட்டுமே சொல்கிற அவயங்கள்லாம் இருக்குது. அதுக்கிட்ட ஒன்றும் பண்ண முடியாது, அது பொய் சொல்லவே முடியாது, அதுக்கு பொய் சொல்லவே தெரியாது. வாயை மாதிரி ஒரு கேடு கட்டுறது வந்து இல்லவே இல்லை இந்த உலக இந்த உடம்புலயே வாய் இது இல்லை, எதை ஒன்றா பேசும். அதான் ட்விஸ்ட் அடிக்குதுன்னு வர போட்டுருந்தா நம்ம நேற்று இப்படி சொல்லும், நாளைக்கு அப்படி சொல்லும், அப்படியே பெட்டி பெட்டி போடும். ஏன் யாரும் மனப்பாடம் பண்ணலன்னு நினச்சின்னு இது. கடவுள் எல்லாத்தையுமே என்ன பண்ணி வச்சுக்கிறான்? ஐயோ, ஒரு ஒரு இன்ச்சு கூட மாற்ற முடியாது உங்களால். சொல்லலாம், நேற்று அப்படி புரிஞ்சுது, இன்னைக்கு புரிஞ்சுது, ட்விஸ்ட் அடிக்கல. இது உண்மை சொல்லணும். எனக்கு தெரியும், எனக்கு தெரியாது, நான் பார்த்தேன், நான் பார்க்கல, இப்படி நினச்சேன், இப்படி நினைக்கல, இப்படி நான் நினச்சிருந்தேன் இது தப்புன்னு இப்போ புரிஞ்சுக்கினேன், அவ்வளோதான். முடிஞ்சிச்சு வாழ்க்கை, அவ்வளோதான். அட்ரஸ் எக்மோரா மயிலாப்பூரான்னு சொல்லிடணும், பாரிசான்னு சொல்லிடணும், அப்படித்தானே? இல்லை தெரியாதுன்னா தெரியாதுன்னும். தெரிஞ்ச மாதிரி எதிராளிக்கு எதனா ஒரு பதில் சொல்றது அசிங்கமா இல்லை? தப்பு. நிறைய பேர் எதிராளிக்கு ஒரு பதில் பதில் சொல்றான், கடவுள் தெரியவே தெரியாது நாய்ங்களுக்கு. சொம்மனா எதிராளிக்கு ஒரு பதில் சொல்லி அனுப்புறான். நீ அந்த பதில திருப்தி ஆயிட்டே வந்துடுற. உனக்கும் உண்மை தேவைப்படல, அவனுக்கும் உண்மை தேவைப்படல, பொழப்பு நல்லா ஓடுது. பொழப்பு எதனால ஓடுதே? எதனால? உனக்கு உண்மை தேவைன்னா நீ ஆழமா அங்கே போய் நின்று கேட்ப. நான் கேள்வி சந்தர்ப்பம் கொடுத்ததே அவன் உண்மையா இருப்பானான்றதுக்கு தான். போலியானவன் வந்தால் எனக்கு ஒரு ஜாலி ஆகிடும். ஏன் போலினாவே ஜாலி தான் நமக்கு. அது நடிக்கும், காலை பிடிக்கும், கையை பிடிக்கும், நம்மளும் காலை குத்துட்டு நமக்கு போனால் போயிட வேண்டியது. நீ எத்தனை ஆண்டுகள் நீ போலியா நினைச்சாலும் நஷ்டம் உனக்கு தான். ஏன்னா இது ஒரு உண்மை, இது புரிஞ்சு வச்சுக்கிறது ஒரு உண்மையை. பேசுறதெல்லாம் பொய். அப்போ பொய் பொய்யா பேசுவேன். ஆமாம், பொய் பொய்யா பேசி உண்மை புரிய பார்ப்பேன். பை இருந்தால் தான் உனக்கு சரக்கு எடுத்து போக முடியும். பணம்னாக்கா எப்படி இருக்கும்? நீங்கள் நம்பரு அந்த ஐநூறுரூபான்றதெல்லாம் வரும் பேப்பரு, அது வேல்யூ பண்ணும்போது தான். இல்லைன்னா என்ன இல்லை, வேல்யூ பண்ணாதான் புரிஞ்சதுனால தான் கிரிப்டோ வந்தது.